அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 25/1/2025 தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேது, தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் இந்த வாரத்தின் முதல் 4 நாட்கள் பலமாகவே இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள ராகு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றும் யோக நிலையில் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரமாகி இருக்கிறார். நிதி நிலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்க வேண்டிய கடனில் ஒரு பகுதி அடைக்கும் வாய்ப்பு உண்டுங்க. சனி சுக்கிரன் சேர்க்கை உத்தியோகத்தில் முன்னேற்றம் தரும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு வியாபாரம், தொழில் நல்ல முறையில் நடைபெறுங்க. உற்பத்தியாகும் பொருட்களுக்கு நல்ல விலையும் கிடைக்க இருக்குது. நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக கோவிலுக்கு செல்லும் நல்வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. புதன் உங்களுடைய ஆரோக்கிய குறைவை சீர்படுத்துவார். அதே போல் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் கட்டுக்கடங்கி இருக்குங்க. வீடுகளில் பராமரிப்பு பணியை மேற்கொள்வீங்க. நீண்ட தூர பயணம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் சுக்கிரன் ராகுவுடன் 6ஆம் இடத்தில் இணைவதால் பல குறைவு ஏற்படுங்க. அதாவது ஆரோக்கியத்தில் ஒரு பின்னடைவு ஏற்பட இருக்குது. அவர் அங்கே உச்சம் பெறுகிறார் என்றாலும் 6ஆம் இடம் என்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. அதற்கு தோதாக 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறார், அஷ்டமத்தில் குரு இருக்கிறாருங்க. எனவே குடும்ப பிரச்சனைகள் கவலை தரும்படியாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று வருங்க. திருமணம் முதலிய சுப காரியங்கள்ல தடங்கல்கள் ஏற்படும். இது தற்காலிகமானதுதான் என்பதால நீங்கள் வருத்தப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசநாதனாகிய சுக்கிரன் 14ஆம் தேதி வரை அனுகூலமாக சஞ்சரித்தார். வீரியம் நிறைந்த ராகு ரூணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் நற்பலன்களை அளிக்க உள்ள ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற இருக்கீங்க. அஷ்டம ராசியில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால அடிக்கடி ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனை கவலை அளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று கடினந்தாங்க. அப்படியே அமைந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய சஞ்சார நிலையினால குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை மனதை அரிக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடுங்க. மறைமுக பேச்சுக்கள் மனதில் வேதனையை ஏற்படுத்தும். அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் சனி பகவானுடைய சேர்க்கையினால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. நிர்வாகத்தினர் மீது அதிருப்தி ஏற்படும். சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்களில் மனதில் வேதனை ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனுடன் கூடிய சனி பகவானும் ராகுவும் வியாபார முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் குறையுங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கும் ஏற்ற ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. பிரபல வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூல் செய்ய ராகுவினுடைய நிலை உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய கும்பத்தில் சனி பகவான், கலைத்துறைக்கு தலைவனாக சுக்கிரன் இணைந்திருப்பது சிறந்த முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரக கூட்டணி என்று தாங்க சொல்ல வேண்டும். முதலீடும் கூட நல்ல லாபத்தை பெற்று தருங்க. வெளிமாநில பயணங்கள் லாபமாக இருக்குங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்குங்க. திரைப்படத்துறையினருக்கு சுக்கிர பகவானுடைய சேர்க்கை தக்க தருணத்தில் அமைந்துள்ள ஒரு கிரக சஞ்சார நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். சிறு முதலீட்டில் எடுக்கும் படங்களும் கூட லாபத்தை பெற்றுத்தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் தான் அரசியல் துறைக்கு அதிபதி ஆவார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்க வல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு கட்சியில் ஆதரவு பெருகுங்க, செல்வாக்கும் கிடைக்க இருக்குது. உங்கள் அரசிற்கு முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்குதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினர் சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அவர் அவரது ஜாதகத்தின்படி தசாபுக்திகளின் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் நிகழ இருக்குது. அதே போல் துலாம் ராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால காலகட்டங்கள்ல நல்ல கல்வி முன்னேற்றம் ஏற்படுவது உறுதிங்க. பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. தேர்வுகள்ல மிக சரியாக பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெற நினைவாற்றல் சிறப்பாக இருக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ தொழில் கல்வி பயில்வதற்கு வங்கி கடன் உதவி எளிதில் கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை வயல்களில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. கால்நடைகளை நவீனமயமாக்குவதற்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அண்டை நலத்தவரோடு சுமூகமான உறவு நீடிக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் வக்ரகதியில் 8ஆம் இடத்தில் நிலை கொண்டுள்ளதால பணம் பல வழிகளில் விரயமாகுங்க. வீட்டில் பொருட்கள் களவு போக நேரிடும். நீங்கள் தான் ஆபரணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெளியே செல்லும் போது விலையுயர்ந்த நகைகளை அணிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல இரவு நேரங்களில் பணியாற்றி வீடு திரும்பும் பெண்மணிகள் தனியாக பயணிக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு தொழில், அதாவது வீட்டிலோ அல்லது வீட்டிற்கு அருகிலுள்ள திருக்கோவில்களிலோ நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.